நாம் தமிழர் குரோத் இந்த தொகுதி எடுத்து பார்த்துட்டோம்னா, நீங்க 2016ல இந்த கட்சி வந்து 1451 ஓட்டு தான் போய் பெறுறாங்க. இப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறந்த அந்த நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7794 ஓட்டு பெறுறாங்க. 21ல அப்படி டபுள் ஆகுது, 15,000 சொச்சம் ஓட்டு வருது. 24ல என்டிஏ தனியாக இருந்தால் ஒரு சின்ன ஒரு சறுக்கம் கொஞ்சம் ஏற்படுது. இப்போ இந்த என்டிஏ கொஞ்சம் மறுபடியும் அதிமுக உடன் கூட்டணி வைப்பதால் அந்த மாற்று நினைக்கக்கூடிய வேட்பாளர் இங்க நிறைய இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கொஞ்சம் நாம் தமிழர் பக்கம் போகலாம். நாம் தமிழருக்கு கொஞ்சம் வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகலாம். அதுவும் அது விஜய் ஆல ஒரு இம்பாக்டா இன்னொரு பக்கம் ஆகும். நாம் தமிழர் கொஞ்சம் லாபம் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். எந்த அளவுக்கு இது கிடைக்கும் தெரியல. இல்ல அந்த மாற்று வர வாக்குகள் விஜய் நோக்கி கூட போகலாம். திரு பூவை ஜெகமூர்த்தி ஆதரவாளர், பூவை மூர்த்தி ஆதரவாளர்கள்லாம் விஜய் பக்கம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.